الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன், எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் துவக்கம். அல்லாஹுவை பயந்து நடந்து கொள்ளும்படி, வாழ்வின் எல்லா நிலைகளிலும் தக்குவாவுடைய வாழ்க்கையை மேற்கொள்ளும்படி முதல் முதலாக எனக்கும் உங்களுக்கும் உபதேசம் செய்து கொள்கிறேன். ஜும்ஆவுடைய ஃபர்தான கடமைகளை நிறைவேற்றுவதற்காக வருகை தந்திருக்கிற, இனி வர இருக்கிற நம் எல்லோரையும் அல்லாஹ் அவனால் பொருந்திக் கொள்ளப்பட்ட, ஏற்றுக்கொள்ளப்பட்ட நல்லோர்கள், நாதாக்கள் கூட்டத்தில் சேர்த்து அருள் புரிவானாக. இந்த உலகத்தில் அமைதியும் சமாதானமும் சுபீட்சமும் ஏற்படுவதற்கு அல்லாஹ் கிருபை செய்வானாக. யுத்தம் என்பது இப்பொழுது உலகத்தில் சர்வசாதாரணமான ஒன்றாக ஆகிவிட்டது. பொதுவாகவே வன்முறை உலகத்தினுடைய எல்லா பகுதியிலையும் குருவிகளை சுட்டு தள்ளுவதைப் போல மனித உயிர்களையும் தலைகளையும் சுட்டு தள்ளக்கூடிய ஒரு கலாச்சாரம், தீவிர கலாச்சாரம், பயங்கரவாத மனப்போக்கு பெருகிவிட்டது. இது தனி மனிதர்களுக்கு மத்தியில், தனித்தனி கோஷ்டிகளுக்கு இடையில் இருக்கிற இந்த தீவிரவாதம் நாடுகளுக்கு இடையிலேயும் இருப்பதுதான் ரொம்ப ரொம்ப துயரமான விஷயம். அந்த வகையில் இப்பொழுது இஸ்ரேல் ஏற்கனவே அது காட்டுமிராண்டித்தனமான ஒரு நாடு என்று கூட சொல்லக்கூடாது. அது அல்லாஹ்வுடைய கோபத்திற்கும் சாபத்திற்கும் ஆளானவர்களை கொண்ட ஒரு பகுதி.
காசாவுடைய மக்களை தினமும் கொன்று குவித்துக் கொண்டிருக்கிற அவர்கள் அவர்களைப் போல எண்ணிக்கொண்டு ஈரானின் மீதும் தாக்கி அவர்களை பணிய வைத்து விடலாம் என்று சொல்லி லேசாக நினைத்து தப்பு கணக்கு போட்டு ஒரு யுத்தத்தை தொடங்கி இருக்கிறார்கள். இஸ்ரேல் ஈரான் போர் அது எங்கே கொண்டு செல்லும் என்று யாராலும் வரையறை செய்து சொல்ல முடியாத ஒரு நிலையில், உலகமே பதறி போயிருக்கிற ஒரு சூழ்நிலையில், கலவர சூழ்நிலை நம் எல்லோருடைய மனதிலும் வியாபித்திருக்கிற ஒரு காலகட்டத்தில் நாம் எல்லாம் உலகத்திற்கு அமைதி ஏற்பட வேண்டும் என்று துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் யுத்தம் என்பது நல்லதில்லை, அது எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட விஷயம். ஆனால் யுத்தம் தவிர்க்க முடியாது. உலகம் அதனுடைய வரலாறு தொடங்கிய காலம் முதல் இன்று வரைக்கும் நீங்கள் அதை படித்து பார்த்தால் யுத்தமில்லாத காலம் இல்லை, இருக்கவும் முடியாது. யுத்தத்தினுடைய தத்துவத்தை பற்றி குர்ஆன் பேசுகிறது. வலௌலா தஃபுல்லா இன்னா வலௌலா தஃபுல்லா இன்னாஸ பஅதஹும் பிபஅதின் லஃபஸதத்தில் அர்து என்று குர்ஆன் பேசுகிறது. இன்னொரு வசனத்திலே லஹுத்திமத்து சவாமிஉ வபிஉம் வ ஸலவாத்துன் வ மசாஜித் என்று பேசுகிறது. உலகத்திலே சிலரை சிலரை கொண்டு அல்லாஹ் தடுக்கிறான், சிலரை கொண்டு சிலரை அல்லாஹ் தாக்குகிறான், சிலரை கொண்டு சிலரை அல்லாஹ் தாலா எதிர்க்க வைக்கின்றான். அப்படி இல்லை என்றால் உலகத்திலே என்ன நடக்கும் என்றால் ல ஃபசதத்தில் அர்து, இந்த பூமி ஃபசாதாகிவிடும் என்று சொல்கிறான். பொதுவாக யுத்தம்தான் ஃபசாது என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஒருவரை ஒருவர் தாக்குவது, அழிப்பது, அதற்காக முயற்சிப்பது தான் ஃபசாது, அது குழப்பம் என்று நாம் பொதுவாக கருதுகிறோம். அது உண்மைதான் என்றாலும் அல்லாஹ் சொல்கிறான், யுத்தமே நடக்கவில்லை என்றால், யாரும் யாரையும் தாக்கி அழிக்கவில்லை என்றால் இந்த உலகம் ஃபசாதாகிவிடும். எனவே யுத்தம் நல்லதில்லை, ஆனால் அது தவிர்க்க முடியாத ஒன்று. ஏன்னா யுத்தம் என்பது ஒன்று இல்லைன்னு சொன்னால் தட்டி கேட்க ஆள் இல்லை என்றாகிவிடும். தட்டி கேட்க ஆள் இல்லை என்று வந்தால் தைரியம் வந்துவிடும். அந்த முரட்டு தைரியம், நாம் யாரையும் அடிக்கலாம், யாரையும் தாக்கலாம், யாரின் மீதும் வன்முறையை கட்டவிழ்த்து விடலாம், யாருக்கு எதிராகவும் அநீதி இழைக்கலாம், அக்கிரமம் செய்யலாம், ஆபத்து விளைவிக்கலாம் என்ற துணிச்சல் வந்துவிடும். உலகத்தில் தண்டிப்பதற்கென்று ஒரு அமைப்பு வேண்டும், ஒரு முறை வேண்டும். எனவே தான் அல்லாஹு சிலரை கொண்டு சிலரை தடுத்தான். அந்த காலம் முதல் இந்த காலம் வரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இரண்டு வல்லரசுகள் இருந்தது. ஒன்று பாரசீகம், இன்றைய ஈரானை தலைமையிடமாக கொண்ட பாரசீகம். இன்னொன்று ரோம் சாம்ராஜ்யம். இரண்டும் அந்த காலத்தினுடைய வல்லரசுகளாக கருதப்பட்டது. அடிக்கடி ஒன்றை ஒன்று தாக்கிக் கொள்ளும். சில சமயத்தில் இவர்கள் ஜெயிப்பார்கள், சில சமயத்தில் அவர்களின் கை ஓங்கும். நாம் அதை வரலாற்றிலே படித்து வருகிறோம். அன்று முதல் இன்று வரை என்றும் நீங்கள் படித்து பார்த்தால் உலகத்திலே இன்றும் கூட சமீபத்திய வரலாறை எடுத்துக்கொண்டால் இந்தியா பாக் பாகிஸ்தானுக்கு இடையில நடந்த போர், ரஷ்யா உக்ரைனுக்கு மத்தியில் நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த யுத்தம், வடகொரியா தென்கொரியாவுக்கு மத்தியில் நடைபெற்ற அந்த யுத்தம், இதுவெல்லாம் இந்த உலகத்தில் யுத்தம் நடந்து கொண்டுதான் இருக்கும் என்பதை பறைசாற்றுகிறது. ஆனால் யுத்தம் நியாயமானது அல்ல. எல்லா யுத்தங்களும் நியாயத்தை பாதுகாப்பதற்காக, அநீதியை எதிர்ப்பதற்காக வேண்டிய அல்ல என்பது வேறு விஷயம். உலகத்தில் அக்கிரமங்கள், அமெரிக்காவை எதிர்ப்பதற்கு அல்லாஹ் ஒரு காலத்தில் ரஷ்யாவை வைத்திருந்தான், ரஷ்யாவை கட்டுப்படுத்துவதற்கு அமெரிக்காவை வைத்திருந்தான். இன்றைய சூழ்நிலையில் கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்பட்டாலும் கூட உலகத்தில் யாரும் யாரையும் தாக்கிவிடலாம் என்ற துணிச்சல் யாருக்கும் வந்துவிடக்கூடாது என்ற வகையில் இந்த யுத்தத்தை நாம் பார்க்கிறோம். உலகத்தில் இஸ்ரேல், அந்த இஸ்ரேலுடைய யூதர்கள் உலகத்தினுடைய வரலாறுகளிலேயே ஆக மோசமானவர்கள் என்பதை நமக்கு நிரூபித்திருக்கிறார்கள். அவர்களிடத்திலே நாகரீகம் இல்லை, அவர்களிடத்திலே லட்சியங்கள் இல்லை, அவர்களிடத்தில் நியாயம், நியாயத்தினுடைய சிந்தனை இல்லை. ஒரே ஒரு சிந்தனை தான், சுயநலம். நான் மட்டும்தான், நாங்கள் மட்டும்தான் இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு இழி பிறவி. நாம் இந்த உலகத்திலே உயர்ந்தவர்கள் என்ற பெருமை பேசுகிற ஒரு இனம். அந்த யூதர்கள் உலகத்திலே நான் மட்டும்தான் இருப்பேன் என்று சொல்லிக்கொண்டு அவருடைய வரலாறு தொடங்கியது என்றால், இன்று அவர்கள் ஈரானின் மீது ஒரு தாக்குதலை, அதுவும் பெரும் தாக்குதலை தொடுத்திருக்கிறார்கள். காரணம் என்ன? ஈரான் அணு ஆயுதம் தயாரித்து விடக்கூடாதாம், தயாரித்து விடக்கூடிய நிலையில் அது இருக்கிறது. எனவே இப்பொழுதே தடுத்து நிறுத்தவில்லை என்று சொன்னால் அது உலகத்தினுடைய அமைதிக்கு கேடு, ஆபத்து என்று கொக்கரிக்கிறார்கள். யாரு சொல்றா? சொல்றது யாரு? இஸ்ரேல். இஸ்ரேல் யாரு? உலகத்தினுடைய வரலாறை நீங்கள் படித்து பாருங்க. படித்து பார்த்தீங்கன்னா அந்த இஸ்ரேல் காலங்காலமாக துரத்தி அடிக்கப்பட்டவர்கள், விரட்டப்பட்டவர்கள். எந்த நாட்டிலேயுமே அவர்களுக்கு இடமில்லை. ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் எகிப்திலே இருந்த பொழுது அந்த நாட்டு மன்னனால் அவர்கள் விரட்டி அடிக்கப்பட்டார்கள்.
அதற்கு பிறகு கிறிஸ்தவர்களால் விரட்டி அடிக்கப்பட்டார்கள். அதற்கு பிறகு முஸ்லிம்களால் விரட்டி அடிக்கப்பட்டார்கள். அதற்கு பிறகு ஏன் ஐரோப்பியர்களாலையும் விரட்டி அடிக்கப்பட்டார்கள். இன்று ஆதரவு கரமும் ஆதரவு குரலும் கொடுத்து கொண்டிருக்கிற அமெரிக்காவும் ஐரோப்பாவும் அந்த யூதர்களுக்கு நாடில்லாமல் சுற்றி திரிந்த பொழுது, அலைந்த பொழுது அவர்களை ஏற்றுக்கொண்டு சுமந்து வந்த அந்த படகுகளுக்கு கூட இடமளிக்கவில்லை. எத்தனையோ பேர் கடலிலே மூழ்கி இறந்தார்கள். அமெரிக்கா அனுமதிக்கவில்லை, ஐரோப்பா அனுமதிக்கவில்லை, விரட்டி அடித்தார்கள். கடைசியில வசமாக ஜெர்மனியில ஹிட்லரிடத்திலே சிக்கிக்கொண்டு சின்ன பின்னமாக அவன் ஆக்கி அவர்களை துவம்சம் செய்தான். நாடில்லாமல் இடமில்லாமல் வசிப்பதற்கு வழி இல்லாமல் நாடு நாடாக தெரிந்த அவர்களுக்கு ஐயோ பாவம் என்று இறக்கப்பட்டு இடம் கொடுத்தவர்கள் தான் பாலஸ்தீன முஸ்லிம்கள். எல்லோரின் மீது இறக்கப்படக்கூடாது என்பதற்கு இது ஒரு ஆதாரமும் ஒரு அனுபவமும் கூட. இறக்கப்படுவதற்கு கூட சில தகுதி இருக்கிறது, சில யோக்கியதை இருக்கிறது. எல்லோரின் மீதும் இறக்கப்படக்கூடாது. அப்படி இறக்கப்பட்டால் என்ன நடக்கும்? சரி, நாடு இல்லாமல் அலைகிறார்களே என்று இருக்க இடம் கொடுத்தார்கள். கொஞ்சம் இருந்துட்டு போங்கன்னு சொன்னால் அவன் அதற்கு பிறகு படுக்க இடம் கேட்டான். படுக்க இடம் கேட்டவன் கடைசியில் இருந்த இடத்தையெல்லாம் அபகரித்து இடம் கொடுத்து ஆதரித்து கருணை காட்டிய அந்த பலஸ்தீன முஸ்லீம்களை அங்கிருந்து விரட்டி விட்டான். விரட்டி விட்டது மட்டுமல்ல, அவர்கள் மீது அநியாயம் செய்தான், அக்கிரமங்கள் செய்தான். உலகத்தில் எத்தனை ஆயிரம் எத்துணை லட்சம் முஸ்லிம்களை அவர்கள் கொலை செய்திருக்கிறார்கள். சமீபத்தில் கூட ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேரை அவர்கள் பலஸ்தீனத்தில் இருந்தில்ல, காசாவில் இருந்து மட்டும் அவர்கள் வெளியேற்றியிருக்கிறார்கள், கொலை செய்திருக்கிறார்கள், அநியாயம் செய்திருக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய அக்கிரமத்திற்கு ஒரு அளவே இல்லை. அப்படிப்பட்ட அந்த இஸ்ரேல் நியாயம் பேசுகிறது. அத் அப்படிப்பட்ட அந்த இஸ்ரேல் அவர்களிடத்தில் அணுகுண்டு வந்துவிடக்கூடாது என்று பேசுகிறது. எனவே அவர்களை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொல்லி தங்களை நியாயவான் போல சுட்டி காண்பித்து ஒரு தாக்குதலை கொடுத்தார்கள். இன்று சின்ன பின்னமாக ஆகிக் கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேல் பூச்சாங்காட்டியது, இதுவரைக்கும் பயம் காட்டியது. நெருங்க முடியாத ஒரு நாடு, பாதுகாப்பு வளையம் பக்காவாக இருக்கக்கூடிய ஒரு நாடு. எந்த நாடு எந்த தாக்குதலை தொடுத்தாலும் அயன்டோம் என் எங்களிடத்தில் இருக்கிறது, அதை இடையிலேயே மறி தடுத்து மறித்து அதை அப்புறப்படுத்திவிடும் என்றெல்லாம் மார்த்தட்டி கொண்டார்கள். எங்களை யாரும் எதிர்க்க முடியாது, யாரும் எங்களை நெருங்க முடியாது, யாரும் எங்களை அழிக்க முடியாது என்று சொன்ன அந்த இஸ்ரேல் ஒரே ஒரு தாக்குதலை கொடுத்த உடனே அதற்கு தகுந்த பதிலடியை ஈரான் கொடுத்த பொழுது எதிர்பார்க்காத பதிலடியை அவர்கள் இன்று பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இன்று டெல் அவிவ் அது நரகமாகிக் கொண்டிருக்கிறது. ஹைபர் சிட்டி Harbour city எரிந்து கொண்டிருக்கிறது, இஸ்ரேல் எரிந்து கொண்டிருக்கிறது. அங்குள்ள மக்களிலே மூன்று லட்சம் பேரை காணவில்லை என்று சொல்கிறார்கள். தப்பி ஓடிவிட்டார்கள். யூதர்கள் தாங்கிக் கொள்ள மாட்டார்கள், சொகுசாக வாழ வேண்டும் என்று நினைப்பார்கள். இன்று தாக்கப்படுகிறது. ஈரானுக்கு பொதுமக்களை தாக்கக்கூடிய எண்ணம் இல்லை, நோக்கம் இல்லை என்றாலும் தவிர்க்க முடியாத சில சமயங்களில் அது நிர்பந்தமாகி விடுகிறது. பக்கத்தில் இருந்த ஒரு தொழிற்சாலையை, அதாவது ட்ரோன் தொழிற்சாலையை, அதே போல அதாவது அயன்டோம் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலையை கூட தாக்கி அழித்து அவர்கள் முடக்கி இருக்கிறார்கள். அப்படி தாக்கிய பொழுது அதனுடைய அதிர்வுல பக்கத்தில் இருந்த ஆஸ்பத்திரி அதுவும் சேதமாயிருக்கிறது. இப்பொழுது அவர்கள் ஆஸ்பத்திரி மீது குண்டு போட்டு விட்டார்கள் என்று கூப்பாடு போடுகிறார்கள். எத்தனை ஆஸ்பத்திரியினை இடித்து தகர்த்தாய், எத்தனை பள்ளிக்கூடத்தை பலஸ்தீனத்தில் இடித்து தகர்த்தாய், எத்தனை சின்ன குழந்தைகளை நீ சின்ன பின்னமாக ஆக்கினாய். அந்த குழந்தைகளுடைய உடல் சிதறி போயுள்ளது. அந்த குழந்தைகளை பார்த்தால் கொல்ல மனசு வருமா? அந்த காட்சிகளை எல்லாம் பார்த்து ரசித்துக் கொண்டிருந்த அந்த யூதர்கள், அந்த இஸ்ரேலியர்கள், இன்று நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோம், ஈரானியர்களை எங்களை மன்னித்து விடுங்கள், எங்களை தாக்காதீர்கள் என்று சொல்கிறார்களே, அன்று நீங்கள் உங்கள் நாடு உங்களது அரசாங்கம் தாக்கிய பொழுது நீங்கள் அதை சொகுசாக வேடிக்கை பார்த்து சந்தோஷப்பட்டு கொண்டுதானே இருந்தீர்கள். கொஞ்சம் எண்ணி பார்க்க வேண்டும். இன்று உலகமும் சேர்ந்து கூக்குரல் எடுக்கிறது. அமெரிக்காவோடு சேர்ந்து ஐரோப்பாவும் பொதுமக்கள் தாக்கப்படுகிறார்கள். ஏன் பலஸ்தீனத்தில் உள்ளவர்கள் பொதுமக்களாக தெரியவில்லையா? குழந்தைகள் தாக்கப்படுகிறார்கள். ஏன் பலஸ்தீன முஸ்லிம்கள் அந்த குழந்தைகள் குழந்தைகளாக இல்லையா? மனிதர்களாக தெரியவில்லையா? அதைத்தான் அவர் சொல்லியிருக்கிறார். இன்று கொஞ்சம் நிதானமாக போங்க என்று எங்களிடத்திலே சொல்லக்கூடியவர்கள் நேற்று வரை அந்த நிதானம் எங்கே போனது? அவர்கள் அழித்த பொழுது, தாக்கிய பொழுது, கொடுமை செய்த பொழுது இந்த நிதானத்தை கடைபிடிக்குமாறு நீங்கள் அங்கே சொல்ல வேண்டும். சொன்னீர்களா? தடுத்தீர்களா? காசா அது இப்படி எப்படி எப்படி ஆயிருக்குது பாருங்க. ஒரு பெரிய நகரம் அது எப்படி சின்ன பின்னமாக ஆக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் கூட பெரிய ஒரு பிம்பத்தை கட்டி வைத்தார்கள். எங்களால் எங்களை ஒன்றும் செய்ய முடியாது, இஸ்ரேலில் ஒரு கொசு பறந்து போனாலும் எங்களால் அதை பார்க்க முடியும் என்று சொன்னவர்கள் இன்றும் கூட இன்றும் கூட ஹமாஸினுடைய பதுங்கு குழிகள் எங்கே இருக்குதுன்னு கண்டுபிடிக்க முடியும். இன்னைக்கும் இஸ்ரேலுடைய கைதி ஹமாஸிடம் இருக்கிறது. போய் விடுதலை செய்து அவனை கொண்டு வர வேண்டியதுதானே, அது முடியவில்லை. அப்படிப்பட்ட பலகீனத்தில் இருந்து கொண்டு மார்த்தட்டினார்கள். ஆனால் அல்லாஹ் அவர்கள் பொய்யானவர்கள், போலியானவர்கள் என்பதை இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த யுத்தத்தின் வழியாக வெளி உலகத்திற்கு சொல்லிவிட்டான் என்று சொன்னால், சங்கைக்குரியவர்களே, நாம் யுத்தத்தை ஆதரிக்கவில்லை. ஆனாலும் கூட உலகத்தில் அந்த இஸ்ரேலை, அந்த அமெரிக்காவை தட்டி கேட்கவில்லை என்று சொன்னால் அவர்களுடைய அக்கிரமத்திற்கு அழிவில்லாமல் போய்விடும். ஹிட்லரை விட மோசமானவனாக பெஞ்சமின் நெதன்யாகு சென்று கொண்டிருக்கிறான். ஆரம்பத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக சிரியாவை அழித்து, லிபியாவை அழித்து, ஈராக்கினுடைய யுத்தத்தை ஏற்படுத்தி, ஏமனையும் தாக்கி பல்வேறு பகுதிகளை எல்லாம் பலகீனமாக்கி இப்பொழுது ஈரானிலே கை வைத்திருக்கிறார்கள். இன்னும் விட்டால் அவர்கள் எங்கும் செல்லுவார்கள். அவர்களுடைய பயங்கரவாதத்தை, அவர்களுடைய அட்டூழியத்தை தடுத்து நிறுத்துவதற்கு என்று வருகிற பொழுது இந்த தாக்குதல் ரொம்ப ரொம்ப அவசியமானது. அணுகுண்டு வைத்து அணுகுண்டு இருக்கிறது என்று சொல்லவில்லை, அணுகுண்டு தா அணுகுண்டை தயாரித்து விடுவார்களாம். ஏன் எந்த நாட்டிலையும் அணுகுண்டு இல்லையா? ரசாயன ஆயுதம் இருக்கிறது என்று சொல்லி ஈராக்கை துவம்சம் செய்தார்கள். கடைசியில் இன்று வரை ஒரு ரசாயன ஆயுதம் கூட அங்கிருந்து கண்டெடுக்கப்படவில்லை. ஆனால் அதே ரசாயன ஆயுதம், அதே மாதிரி அணுகுண்டு வடகொரியாவில் இருக்கிறது. யாராவது சொல்ல முடியுமா? உன்னால் ஒரு அடி எடுத்து வைக்க முடியுமா? ஒரு நிழல் கூட அங்கே படி படியாது. ஏன் சொல்ல முடியாது? முஸ்லிம்கள் என்று சொன்னால் அவர்களிடத்திலே இருக்கக்கூடாது. ஏன் இஸ்ரேலிடத்தில் அணுகுண்டு இல்லையா? நூற்றி முப்பது அணுகுண்டு வைத்திருக்கிறான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே அமெரிக்காவிடமிருந்து திருடி அங்குள்ளவர்களை பணம் கொடுத்து, அந்த விஞ்ஞானிக்கு பணம் கொடுத்து அந்த அணு அணுவனுடைய அணுகுண்டனுடைய அந்த ஃபார்முலாவை வாங்கி திருட்டுத்தனமாக அவன் செய்து இன்று கொஞ்சம் கொஞ்சமாக நூற்றி முப்பது அணுகுண்டு வைத்திருக்கிறான் என்று சொல்லப்படுகிறது. அந்த நாடு சொல்கிறது, ஈரான் அணுகுண்டு அது வை வைத்திருக்கக்கூடாது, அதனால் உலகத்திற்கு ஆபத்து. சங்கைக்குரியவர்களே, கொஞ்சம் எண்ணி பாருங்கள். இஸ்ரேல் என்பது அல்லாஹ் சொல்லுவான், அவர்களுக்கு இழிவை ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது, வறுமையையும் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அதனால தான் உலகத்தில் அன்றும் இன்றும் அவர்கள் விரட்டப்பட்டார்கள். இன்றும் கூட அவர்களுக்கு எந்த நாடும் இடம் கொடுக்கவில்லை. ஒரு சிறிய பகுதி கிடைத்திருக்கிறது. இங்கும் கூட உலகத்தில் இன்னைக்கு யாருமே யூதர்களை, இஸ்ரவேலர்களை மதிப்பதில்லை, யாரும் இஸ்ரவேலர்களை விரும்புவதில்லை. ஆனால் உலகத்தில் மொத்த மக்கள் தொகையில் எட்டுநூறு கோடி மக்கள் தொகையில் ஒன் பாயிண்ட் ஃபைவ் தான் யூதர்கள் இருக்கிறார்கள். ஆனால் ஜீரோ பாயிண்ட் டூ பர்சன்ட் தான் யூதர்கள் இருக்கிறார்கள். ஆனாலும் கூட பொருளாதாரம் ஃபிஃப்டி பர்சன்ட் அவங்க கையில் இருக்கிறது இல்லையா? செல்வம் நாற்பது பர்சன்ட் அவங்க கையிலே இருக்கிறது. ஐநாவே யூதர்கள் கையிலே தான் இருக்கிறது. அமெரிக்கா அமெரிக்காவை பினாமியாக ஆட்சி செய்து கொண்டிருப்பவர்களே யார்தான்? யூதர்கள் தான்.
அமெரிக்காவை மட்டுமல்ல, உலக வங்கியில் யூதர்களுக்கு ஐம்பது பர்சன்ட் ஷேர் இருக்கிறது. இப்படியெல்லாம் இருந்தும் கூட உலகம் அந்த யூதர்களை வெறுக்கிறது. யாரும் யூதர்களை நல்லவர்கள் என்று சொல்வதில்லை. என்ன காரணம் என்றால் அதுக்கு நம் நிறைய காரணம் இருக்குது. முதல் காரணம் வபாஉ பிகலபின் மினல்லாஹ், அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஆளானார்கள். வரலாறு நெடுகிலும் துரிபத்த அலைஹிமு தில்லத்து வல் மஸ்கனா, அல்லாஹ் சொல்கிறான், இழிவும் வறுமையும் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. பணம் இருக்கிறது, செல்வம் இருக்கிறது, செல்வாக்கு இருக்கிறது, அறிவும் கூட இருக்கிறது. ஆனாலும் கூட யாருடைய அன்பையும் பெற முடியவில்லை. ஏனென்றால் மனிதாபிமானம் அவர்களிடத்திலே இல்லை. இருக்க வேண்டிய மனிதாபிமானம் இல்லாத காரணத்தினால் உலகமே அவர்களை இழிவாக பார்க்கிறது. காரணம் என்ன? முதலாவது தற்பெருமை அவர்களிடத்தில் இருந்தது. தற்பெருமை, நாம் மட்டும்தான் உயர்ந்தவர்கள், மற்ற எல்லாருமே இழிவானவர்கள் என்ற ஒரு நிலை. நீங்கள் உலகத்தில் கிறிஸ்தவர்கள் மதத்தை பிரச்சாரம் செய்கிறாங்க, மதத்துக்கு கொண்டு வர்றாங்க. ஆனால் யூதர்கள் மத பிரச்சாரம் செய்ய மாட்டாங்க. ஏன்னா மத பிரச்சாரம் செய்து யாரையும் யூதனாக ஆக்க முடியாது. காரணம், யூதர்களாக யாரும் ஆக முடியாது, நாங்கள் உயர்ந்தவர்கள், நீங்களெல்லாம் இழிந்தவர்கள் என்ற மனப்பாக்கு உள்ளவர்கள். ரெண்டாவது அவங்ககிட்ட இருக்கிற மோசமான தன்மை வட்டி. உலகத்தில் வட்டியை கண்டுபிடிச்சவனே யூதன் தான். அந்த வட்டியின் மூலமாகத்தான் தங்கள் பொருளாதாரத்தை வளர்த்து கொண்டார்கள். இரண்டாம் போர், முதலாம் உலகப் போர், இரண்டாம் உலகப் போருக்கு அந்த நாடுகளுக்கு ஃபைனான்ஸ் பண்ணதே இந்த யூதர்கள் தான். இப்படி வட்டி கொடுத்து விட்டு கொடூரமான முறையில் வசூலும் செய்வார்கள். இது அல்லாமல் எந்த நாட்டில் வசித்தாலும் அந்த நாட்டுக்கு விசுவாசமாக இருக்க மாட்டார்கள். இதை விட பயங்கரமாக கோல் முட்டி உலகத்தில் கலவரத்தை உண்டாக்குவான். எங்கே இருந்தால் கூட அந்த நாட்டில் கோல் முட்டி கலவரத்தை உண்டாக்குவான். இப்படி ஒரு கெட்ட அம்சங்கள் இருந்த காரணத்தினால் அவர்கள் மக்களுடைய மதிப்பையும் பெற முடியவில்லை, அவர்கள் மக்களிடத்தில் அன்பையும் பெற முடியவில்லை. அப்படிப்பட்ட சாபத்திற்குரிய அந்த யூதர்கள் தோற்க வேண்டும். அதற்கு நாம் துஆ செய்ய வேண்டும். அவர்களுடைய அந்த வன்முறைக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும். அதற்கு நாம் துஆ செய்ய வேண்டும். இஸ்ரேல் என்பது அது அமெரிக்காவுடைய ஆயுத கிடங்கு தானே தவிர, கொஞ்ச நேரம் அந்த பீஸை உருவி விட்டுட்டாங்கன்னு சொன்னால், அந்த ஆக்சிஜனை கழட்டி விட்டுட்டாங்கன்னு சொன்னால் ரூஹு போயிடும். அந்த நிலையில் தான் இப்பொழுது இஸ்ரேல் இருக்கிறது. சொந்த காலில் அது இல்லை, அதால் தொடரவும் முடியாது என்பதை சமீபத்திய தாக்குதல்கள் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. ரப்புல் ஆலமீன் உண்மையை ஜெயிக்க வைப்பானாக, உலகத்தில் அமைதியை ஏற்படுத்துவானாக என்று நாம் இந்த நல்ல நேரத்தில் நாம் துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். யூதர்கள் எப்படிப்பட்டவங்கன்னு சொன்னால், தனக்கு பிடிக்கலைன்னு சொன்னால், தன்னுடைய கொள்கைக்கு மாற்றமானவர்கள் என்று சொன்னால் யாரையும் போட்டு தள்ள தயங்க மாட்டார்.
யாரையும் கொலை செய்ய தயங்க மாட்டார்கள். அதுதான் சமீபத்திலையும் நடக்கிறது. பெஞ்சமின் யா அதாவது அமே ஈரானுடைய அந்த மத தலைவரை அவர் எங்கே இருக்கிறார் என்று தெரியும், ஆனால் இப்பொழுது நாங்கள் போட்டு தள்ள மாட்டோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் தலைவர்களை போடுவது அவர்களுக்கு வாடிக்கையானது. ஏன் நபிமார்களையே விட்டு வைக்கவில்லை. குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கிறான், வயக்துலூன நபியீன பிகைரி ஹக்கின், அநியாயமாக நபிமார்களை கொலை செய்தார்கள். உண்மையை எடுத்துச் சொன்ன காரணத்தினால், நியாயமாக நடங்கள் என்று போதித்ததனால், இறையச்சத்தை வலியுறுத்தியதினால் அவர்கள் நபிமார்கள் என்று கூட பார்க்கவில்லை. கிட்டத்தட்ட எழுபது நபிமார்களை அவர்கள் கொலை செய்திருக்கிறார்கள். ஏன் பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் கூட கொலை செய்ய முயற்சித்தார்கள். ஒரு பேச்சுவார்த்தைக்காக வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களோடு அவர் பனூ நுதைருடைய தலைவருடைய வீட்டுக்கு சென்ற பொழுது வாருங்கள் என்று வரவேற்றார்கள். அபுல் காசிம் வாருங்கள் அமருங்கள் என்று வரவேற்றார்கள். வரவேற்றுவிட்டு உள்ளே ரகசியமாக என்ன செய்யலாம் என்று யோசித்தார்கள். இப்போ ஒருத்தன் சொன்னால் மேலே ஏறி மொட்டை மாடிக்கு ஏறி பெரிய பாறை உருட்டி கதையை க்ளோஸ் பண்ணுறேன்னு சொன்னான். மற்றவன் சொன்னால் அப்படி செய்யாத, ஒன்றாவது நமக்கு அவங்களுக்கு ஒப்பந்தம். யூதர்கள் எந்த ஒப்பந்தத்தையும் மதித்ததில்லை, ஐநாவை மதித்ததே இல்லை. ஐநாவுடைய தீர்மானங்கிறது மட்டுமல்ல, எந்த தீர்மானத்தையும் மதித்தில்லை. அணு ஆயுத பரவல் தடை சட்டம் என்று ஒன்று கொண்டு வந்திருக்கிறார்கள். அதை ஈரான் நாங்கள் மதிக்கிறோம் கையெழுத்து போட்டிருக்கிறாங்க. அந்த பரவல் அதுக்கு கூட இவன் கையெழுத்து போடலை. சோதனைக்கு அனுமதித்திருக்கிறார்கள் ஈரான், அதற்கு கூட இவன் அனுமதிக்கவில்லை. இப்படி சண்டித்தனம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த யூதர்கள்ட்ட இருக்கிற கெட்ட பழக்கம் நம்பி அவன்கிட்ட யாரும் ஒப்பந்தம் பண்ணக்கூடாது, பண்ண முறிச்சிருவான். மதீனாவுக்கு போன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யூதர்களோடு ஒப்பந்தம் செய்து கொண்டார்கள். ஆனால் அந்த ஒப்பந்தத்தை மீறினான். ஒப்பந்தத்தை மீறி கொலை செய்ய முயற்சி பண்ணான். அப்போ ஒரு ஆள் சொன்னார், இந்த மாதிரி பண்ணாதீங்க, ஒன்றாவது ஒப்பந்தத்தை மீறுற மாதிரி ஆகுது, ரெண்டாவது அவர் நபி, நமக்கு தெரியும் உண்மையில் அவர் நபி, அந்த மெசேஜ் அவருக்கு வந்துடும், நீ என்ன நினைக்கிறியோ அது அவருக்கு தெரியும், தப்பு பண்ணிடாதேன்னு சொன்னான். இல்லை நான் போட்டு தள்ளத்தான் செய்வேன்னு சொன்னான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹு தாலாவுடைய நபி என்பது உண்மையாக இருந்த காரணத்தினால் உடனே அங்கிருந்து மெசேஜ் வந்துச்சு. அந்த மெசேஜ் அடிப்படையில் உடனே எழுந்து போயிட்டாங்க. எழுந்து போன உடனே கை செய்தப்பட்டார்கள். அதற்கு பிறகு என்ன நடந்தது வரலாற்றிலே? அவர்கள் வெளியேற்றப்பட்டார்கள், நாடு கடத்தப்பட்டார்கள் என்று நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம் என்றால், ஒப்பந்தம் செய்ய மாட்டோம், இனி யூதர்களை யூதர்களோடு பேச்சுவார்த்தை கிடையாது என்று ஈரானுடைய தலைவர் அறிவித்திருப்பது அது உண்மையிலே நல்ல விஷயம்தான் என்பதையும் இந்த நல்ல நேரத்தில் சொல்லிக்கொண்டு, ரப்புல் ஆலமீன் யா அல்லாஹ், இந்த உலகத்தில் நீ அமைதியையும் சாந்தி சமாதானத்தையும் ஏற்படுத்துவாயாக என்று நாங்கள் நாம் துஆ செய்வோம். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா கிருபை செய்வானாக. பிஹக்கு சையதினா முஹம்மத் வ ஆலி சையதினா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சங்கைக்குரிய பெருமக்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்.